குற்ற உணர்வு இதெல்லாம் தலை தூக்கும் போது அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் அஹ், வே- என்னோட வேற இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன்.
ம்
அது வந்து சில நேரங்களில் வந்து என்னையும் மீறி ஒரு கண்ட்ரோல் இல்லாத சு- அதாவது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து என்னை ஒரு அஹ், இது என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமாக இவ்வளோ மோசமாக வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு திருப்பி நார்மலைஸ் பண்ணுறதுக்கு சில நேரங்களில் நாள் கணக்காக ஆயிடுது.
இல்லை, அதான் நீங்கள் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஏதோ தப்பி ஓடணும்னு நினச்சி தப்பி ஓடுறீங்க பார்த்தீங்களா? அது இருந்தால் இருந்துட்டு உடனே முழுக்க அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல.
அஹ்.
உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வருதோ அதுக்கு முழுக்க அனுமதி கொடுத்துருங்க. தாட்டு தாட் ஃபார்மில் தான் வரும். எமோஷன் வருதுன்னு சொன்னால் தாட் ஃபார்மில் வந்து தான் எமோஷனாக வரும். அது என்ன தாட் வந்தாலும் வந்துட்டு போட்டுன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது எக்ஸாஸ்ட் ஆகி போயிடும். பெர்மனெண்ட்டாக அங்கே ஒன்று இருக்காது. அதை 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 அவாய்ட் பண்ணி நீங்கள் தப்பியெல்லாம் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு நீங்கள் அனுமதி கொடுத்துட்டா போதும். குற்ற உணர்வுங்கிறதும் அப்படி தானே. குற்ற உணர்வுமே என்னென்னா முடிஞ்சு போனது தானே. முடிஞ்சு போனதுக்கப்புறம் அதை பற்றியே எண்ணம் வந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது குற்ற உணர்வுங்கிற உணர்வுலையும் வரலாம்.